மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 2025 உங்களுக்கு என்ன விதமான பலன்களை தரப்போகிறதுன்னு பார்க்கலாம். முதலில் உங்களுடைய ராசிநாதனுடைய வலு எப்படி இருக்கு? புத பகவான் உங்களுடைய லக்ன கேந்திரம், சதுர்கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு இடங்களுக்கு அவர் வந்து அதிபதியாகிறார். உங்களுடைய சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு, வாகனம், வசதிகள், தாயார் எல்லாவற்றையும் குறிக்கக்கூடிய உங்களுடைய வித்தை, இது எல்லாவற்றையும் குறிக்கக்கூடிய அந்த நான்காம் இடத்திற்கும் உங்களுடைய அதிபதி வந்து லக்னாதிபதி புதன் தான் அதற்கும் அதிபதியாகிறார். சரி, இப்போ வந்து புதன் என்ன ஆச்சுன்னா, நடுவில் புத பகவானுடைய வக்ர பெயர்ச்சின்னு ஒன்று இருந்தது. உங்களுக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிகத்துக்குள்ள பெயர்ந்த புத பகவான் அங்கேயே வக்ரமாகி திருப்பி துலாம் ராசிக்குள்ள வக்ரத்திலேயே வந்து மறுபடியும் நேர்கதியில் அவருடைய பிரயாணம் ஆரம்பமாகிறது. இப்போ புதன் வக்ரமாக இருந்த காலங்களில் எப்படி இருந்ததுன்னா, கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை பேசுகிறோமோ இல்லை தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்கிறது, அது மெயில்ஸாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஒரு லெட்டர் வகையில் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது வந்து ஒரு சிக்கலில் இருந்தது அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா புதன் வந்து பொதுவாகவே எழுத்து, வித்தை இதெல்லாம் குறிக்கக்கூடியவர், தகவல் தொடர்பு இதற்கெல்லாம் புதன் தான் அதிபதி. அப்போ அந்த பப்ளிஷிங் மீடியாவில் இருக்கிறவங்க, மற்றபடி மக்களுடன் கலந்து உரையாடி கொண்டு அந்த மாதிரியான ஒரு வேலையில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் சிக்கலாக தான் இருந்தது. ஒரு டாக்குமெண்ட்டு கூட நம்மளோட பேரில் வந்து ஏதாவது ஒரு இதுக்கு பதிவு பண்ணுறோம் அப்படின்னா அதில் பேரில் கரெக்ஷன், அந்த உங்களுடைய அந்த பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து மிஸ்மேட்ச் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். பொதுவாகவே புதன் வந்து வக்ரமாகும் போது இந்த மாதிரி சில சிக்கல்களை கொடுப்பது அப்படிங்கிறது வந்து இயல்பு தான். இப்போ அவர் அந்த வக்ரகதிங்கிறது மாறி அதுவும் நேர்கதியிலே அவர் வந்து அடுத்தவருடைய பிரயாணம் ஆரம்பிக்கிறது. ஸோ இப்போ லக்னாதிபதி நல்ல நிலைமையில இருக்கும்போது நம்மளுடைய அந்த திங்கிங் கெப்பாசிட்டியுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா புத்திக்கு வந்து புதனை தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? நம்ம ஒரு விஷயத்தை வந்து நல்லா ஒரு யூகமாக யோசிக்கிறதுங்கிறது வந்து புதன் நன்னா இருக்கணும். அப்போது இந்த புத பகவானே உங்கள் லக்னாதிபதியாகி அவரும் வக்ரமானா அப்போ எப்படி இருக்கும்? நம்மளுடைய தாட்ஸே கிளியராக இருக்காது, ஒரு கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் அதுவே நமக்கு இருக்காது. இப்போ அந்த சிக்கல்கள்லாம் இப்போ மாறக்கூடியது இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதே போல் லக்னாதிபதி போய் ஐந்தாம் இடமான சுக்கிரனுடைய வீட்டில், தன்னுடைய நட்பு வீட்டில் போய் அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை தான் உங்களுக்கு தரும். அடுத்ததாக புதன் வந்து ஆறாம் இடத்துக்கும் போவார். ஆறாம் இடத்துக்கு விருச்சிக ராசிக்குள்ள பிரயாணம் பண்ணுவார். அங்கிருந்து அடுத்தது தனு ராசிக்குள்ளேயும் போவார். இந்த மாதத்தினுடைய 6ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிகத்துக்குள்ளேயும், திருப்பி 29ஆம் தேதி அன்னைக்கு தனுர்க்குள்ளேயும் அவர் போவார் ஏழாம் இடத்திற்கு. இப்போ பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, மனதில் வந்து உங்கள் எதிர்பாலினத்தின் மீது ஒரு ஈடுபாடுங்கிறது வரும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணை, இவங்க தான் நம்மளோட லைஃப் பார்ட்னரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி அடிக்கும் உங்களுக்கு தலையில். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்கள நீங்கள் மீட் பண்ணுவீங்க, உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி அவங்கக்கிட்ட சம்மதம் வாங்குவீங்க. அதனால மனதில் வந்து நல்ல ஒரு சந்தோஷம் குடிக்கொள்ளக்கூடிய மாதம் இது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து திருமண முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். ஏற்கனவே பார்த்துட்டு போயிட்டு பதிலே வராத இடத்துல இருந்து பதில் வரும்.
திருமணம் நிச்சயிக்கப்பட்டு அது முடிவாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். ஸோ 2026 வந்து ஃபஸ்ட்டு நல்ல விஷயமே வந்து திருமணம் அப்படிங்கிறது நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல விஷயமானது நடக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக இப்போது மற்ற கிரகங்களினுடைய அமைவு எப்படி இருக்குன்னு பார்த்தா, உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல ஒரு கிரகங்களுடைய கூட்டணியே இருக்குது. அங்கே யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தா சூரியன், செவ்வாய், சுக்கிரன் 3 பேரும் அங்கே இருக்காங்க. செவ்வாய் பகவான் வந்து 6ஆம் இடத்திற்கு அதிபதி. உங்களை பொறுத்த வரைக்கும் 6, 11ங்கிற 2 இடங்களுக்கும் அவர் அதிபதி. அவர் போய் 6ஆம் இடத்துல நல்ல வலுவாக உட்கார்ந்துன்னு இருக்கார். அப்போ என்ன ஆகும்னா, அடுத்தவங்களோட நீங்கள் பேசும்போது, அவங்களோட நீங்கள் பழகும் பொழுது கொஞ்சம் உங்களுடைய அந்த நட்பு வட்டம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். கொஞ்சம் எதிர்ப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். உங்களை பற்றி கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு ஒரு ஒத்துப்போகாத ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். அதுலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும். எதிர்ப்புகள் கொஞ்சம் வலுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் ஏதாவது எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் படித்து காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு தேர்வுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சு அதுக்காக காத்துன்னு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அரசு தேர்வு இந்த மாதிரிலாம் எழுதினா அதில் நல்ல விதமான முடிவுகள் வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. அடுத்தது மெயினானது நம்ம என்ன சொல்லணும்னா, குரு பகவான் எப்படி இருக்காருங்கிற நிலைமையை பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து கலத்தரஸ்தானம், பாதகஸ்தானம் ரெண்டுத்துக்கும் அவர் தான். அதாவது கலத்தராதிபதிங்கிறவரே உங்களுக்கு பாதகாதிபதி. அதே போல் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த தசம கேந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இருக்கிற கேந்திரஸ்தானங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தது. அந்த 10வது கேந்திரத்துக்கும் குரு பகவான் அதிபதி. அவர் லக்னத்தில் வந்து வக்ரமாகி இருக்கிறார். என்ன ஆகும்னா, தொழில் சம்பந்தமான விஷயங்களை நம்ம எடுக்க போகிற முயற்சிகள்லாம் முன்னுக்கு பின்னா நமக்கு வந்து ஒரு முடிவுகள் எடுப்போம். அது வெவ்வேறு மாதிரி அது வந்து நடக்கும். நான் அதாவது நம்மளே வந்து ஒரு வேண்டாத முடிவை எடுத்துட்டு அதை பற்றி ஃபீல் பண்ணுறது அப்படிங்கிறது இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, அப்போ என்ன செய்யணும், எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து மாற்றி பலன் கொடுக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லும்போது நியூ வெஞ்சர்ஸ் அப்படிங்கிறத இப்போ கை வைக்காதீங்க. புதுசாக இந்த மாதிரி ஒரு ஐடியாவை இப்போ தான் நான் அதில் போட போகிறேன், இந்த ஐடியாவை இப்போ தான் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன் என்னுடைய தொழில் இடத்துல அப்படிங்கிறப்போ அதை வந்து நல்ல ஒரு உங்களுக்கு வெல்விஷர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டு ஒரு ஒப்பீனியன் என்னன்னு கேளுங்க. கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு உங்களை ப்ராப்பராக கைட் பண்ணக்கூடியவர்கள் இருந்தாருன்னா அதை நீங்கள் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். ஏன்னா பாதகாதிபதி வந்து லக்னத்தில் உட்காந்து வக்ரமும் பெற்று இருக்கும் பொழுது கொஞ்சம் அந்த நிதானிச்சு தான் எந்த ஒரு முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய விஷயம். அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி திருமண முயற்சி நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த திருமண முயற்சிகள் செய்யும் போதும் முடிவுகள் எடுக்கும் பொழுதும் நிதானித்து எடுப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த குருவுடைய வக்ரம் எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு கேட்டால் மார்ச் 11ஆம் தேதி வரை அவர் வக்ரமாகவே தான் மிதுன ராசிக்குள்ள இருக்கார். அவருடைய பார்வை பலத்தினால அவர் நிறைய நன்மைகள் பண்ணினால் கூட உங்களுக்கு அவர் என்னவா இருக்கார் அப்படிங்கிறது தான் அங்கே மெயினான விஷயம். இப்போ அந்த கிரகம் நமக்கு என்னவா பலன் கொடுக்கும், நட்பாக இருக்கிறதா, நமக்கு பகையாக இருக்கிறதா, நமக்கு பாதகத்தை செய்யக்கூடியதா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி தான் நம்ம பலன்கள் எடுத்துக்கணும். இப்போ களத்திரஸ்தானத்திற்கு உண்டானதுங்கும் போது என்ன ஆகும்னா, கணவன் மனைவி உறவுல வந்து ரொம்ப சிக்கல்கள் வரும்.
நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று புரிஞ்சுக்க, அதே மாதிரி அவங்க எடுக்கக்கூடிய சில முடிவுகளோ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளோ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் வரும். அதனால் அதில் கொஞ்சம் நிதானிச்சு முடிவு பண்ணுறது நல்லது. இதே தான் மறுமணம்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கும் இதே தான். அதனால் இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் டைம் எடுத்துக்கோங்க. டுவார்ட்ஸ் மார்ச் அதை பற்றி நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் இன்னுமே ரொம்ப அருமையாக அமையும் உங்களுக்கு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி எப்பயுமே பாதகாதிபதி லக்னத்தில் வந்து உட்காரும்போது உடம்பையுமே வந்து கொஞ்சம் ஒரு கஷ்டத்தை அது கொடுக்க தான் கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு ஜென்ம குருவாக மாறி உட்கார்றார். அப்போ என்ன பண்ணும், நம்மளை கட்டி போட்ட மாதிரி அந்த இடத்துல வைக்கும். நமக்கு வந்து இதை விட்டு எப்படா வெளியில் வருவோங்கிற மாதிரியான ஒரு ப்ரெஷரை கொடுக்கும். பாதகம்னு சொல்லக்கூடியது அதுதான். நல்லது செய்கிற மாதிரி செஞ்சு இதை விட்டு எப்படா வெளியில் எஸ்கேப் ஆகி ஓடுவோங்கிற நிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்து விடும். அதுதான், அது எந்த கிரகமாக இருந்தாலும் அதைத்தான் பண்ணும். அப்போ அதில் நமக்கு ஒரு விஷயம் நடக்கிறதுனா நம்மளோட தசாபுக்தி என்னங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ வந்து குருவும் இந்த மாதிரி அமைப்பில் இருந்து தசாபுக்தி அந்தரங்கள்லையும் குரு கனெக்ட் ஆனார் அப்படின்னா அப்போ ரொம்ப நீங்கள் நிதானமாக தான் இருக்கணும். உங்களோட ஜாதகத்தை முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய ஜாதகத்தை வந்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்கிட்ட காமிச்சு நீங்கள் முடிவுகள் எடுத்துக்கோங்க. முடிவுகள்ங்கிறது என்ன முக்கியமான முடிவு? ஒரு சொத்து வாங்குறது, இல்லை ஒரு நிலம் அந்த மாதிரி விற்கிறதோ, இல்லை நம்ம பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, திருமண முயற்சிகள், உயர்கல்விக்காக வெளிநாடு போக போகிறேன், இல்லை ஒரு லோன் வாங்க போகிறேன், அந்த மாதிரியான முயற்சிகள். இப்போ கேட்ட இடத்துல உங்களுக்கு லோன் கிடைக்கும், அதில் பிரச்சனையே இருக்காது. ஏன்னா குரு பகவான் வந்து வக்ரகதியில் 5ஆம் தேதி அன்னைக்கு வக்ரகதியிலே தான் மிதுனத்துக்கு போகிறார். அதுக்குள்ளேயே இந்த விஷயங்களை செஞ்சு கொடுப்பார். அப்படி இல்லைன்னா அவர் வந்து மிதுனத்துக்குள்ளே போக விட்டும் கூட, ஏன்னா செவ்வாயும் நல்ல நிலைமையில உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அப்பையும் உங்களுக்கு வந்து இதற்கு உண்டான வேலைகளை அவர் செய்து கொடுப்பார். உழைப்பு நிறைய போடுவீங்க, நிறைய உழைப்பீங்க, ஆனால் அதற்கேற்ற பலன் இருக்கும் உங்களுக்கு கட்டாயமாக. ஏன்னா சனி பகவான் எங்கே உட்கார்ந்துட்டு இருக்கார்? உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஜீவனஸ்தானம்னு சொல்ல இடத்துல சனி பகவான் இருக்கார். இத்தனை நாளாக நவம்பர் 28ஆம் தேதி வரைக்குமே அவர் வக்ரகதியில தான் இருந்தார். அப்போ அதுக்கு வந்து கொஞ்சம் முன்னுக்கு பின்னா நமக்கு நடந்தது, எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னா கூட இனி வரக்கூடிய காலகட்டங்கள் என்னன்னா அதிக உழைப்பை போட்டு அதன் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடியதாக அமையும். ஆனால் நமக்கு வர்றதா இல்லை எதிராளிக்கு போறதா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் இது பண்ணணும். இந்த காலத்தில் நீங்கள் சட்ட சிக்கல்கள் எதுக்குள்ளேயும் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அப்படி பண்ணினோம் அப்படின்னா அடுத்தவர்களுக்கு சாதகமாகவும் நமக்கு பாதகமாகவும் முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி தகப்பனாருடைய ஆரோக்கியம் இதிலெல்லாம் இருந்து சின்ன சின்ன தொந்தரவுகள் கூட இனி காலத்தில் மறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அதாவது உங்களுடைய அந்த காவல் தெய்வ வழிபாடுங்கிறத உங்கள் குடும்பத்தில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை நல்லா எடுத்து பண்ணுங்க. ரொம்ப அருமையாக அதோடைய பலன்கள் உங்களுக்கு நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. அடுத்ததாக நம்ம பொதுவாகவே நம்ம சொன்ன மாதிரி நம்மளுடைய தனஸ்தானம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தான் இப்போ வக்ரமாகி லக்னத்துக்கு வர்றார். அவர் உங்களுக்கு யாராக இருக்க போகிறார்னா 7, 10.
அப்போ கூட்டாளிகள் மூலமாக நமக்கு ஏதாவது ஒரு வருமானம் வருதா, அடுத்து நம்மளுடைய தொழில் மூலமாக நமக்கு வருமானம் வருதா அப்படின்னா அதெல்லாம் ஓரளவு நீங்கள் சமாளித்து கொள்ளக்கூடிய காலகட்டம். ஆனால் வர்ற பணத்தை நீங்கள் வந்து டக்குன்னு எதுலையாவது கொண்டு பத்திரப்படுத்திக்கோங்க. இல்லாட்டி உங்கள் கையை விட்டு அந்த பணம் கரைஞ்சுட்டே தான் இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்துலாம் இருந்தது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஏதாவது விற்று பணமாக்கி கொள்ளணும் அப்படின்னா அதற்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் பண்ணலாம். அது டிசம்பர் 5 தேதிக்கு மேலே அதெல்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போது நல்லபடியாக இருக்கும். மற்றபடி வந்து இந்த மாதம் டிசம்பர் மாதம்னு சொல்லக்கூடிய இந்த கார்த்திகை 15லேருந்து மார்கழி 15 வரை இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு நல்ல விதமான பலன்களைத்தான் தரப்போகிறது. ஆவரேஜாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 65லேருந்து 70% வரை நற்பலன்கள் தான் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இனி அடுத்து வர இருக்கக்கூடிய 2026 புத்தாண்டு அனைவருக்கும் இனிய ஆண்டாக, உங்களுடைய எல்லா நல்ல எண்ணங்களும் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.